Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி, நீ வந்து தாலி கட்டுடா, உன்னுடைய அண்ணனுங்க பார்த்த பொண்ணு தானே, பொண்ணு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக லட்சணமாக இருக்கா, கல்யாணம் பண்ணி கூடான்னு சொல்லிட்டு காந்திமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாகவே இருக்காங்க. உடனே சக்திவேல் முத்துவேல் வந்து பிளான் போடுறாங்க, இதை வச்சு கல்யாணத்தை முடிக்கலான்னு சொல்லிட்டு. உடனே பழனி கிட்ட, இங்கே பாருடா, இந்த பொண்ணு குளத்துல நீ தாலி கட்டினா ஒரு நிபந்தனை இருக்கு, இங்கே உன்னுடைய அந்த ஒன்றுத்துக்கும் உதவாத அந்த மளிகை கடைக்கார குடும்பம் ஒருத்தர் கூட இங்கே இருக்கக்கூடாது, அவங்க எல்லாரும் இங்கிருந்து போனாதான் இந்த கல்யாணம் நடக்கும், அப்பதான் இந்த பொண்ணு மணமேடையில் போயிட்டு உட்காருவான்னு சொல்லி சக்திவேல் சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. காந்திமதி வந்து என் பையன் கல்யாணம் நடக்கணும், தயவு செஞ்சு இங்கேருந்து நீங்கள் எல்லாரும் கிளம்பி போங்கன்னு சொன்னதும் கோமதி பயங்கர கோவப்படுறாங்க. என்னுடைய புருஷன் ரெண்டாவது முறையாக இந்த கல்யாணத்துக்கு எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கும் தெரியும், உங்களுடைய பசங்க இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க, அப்போ நீங்கள் என்ன கேட்டிருக்கணும், எதுக்காகடா என் பையன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறீங்கன்னு அவங்கள சட்டை பிடிச்சி கேள்வி கேட்க வக்கு இல்லை, என் புருஷனை வந்து நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? பழனி, நீ முடிவெடுடா, உன்னுடைய மாமா மேலே நம்பிக்கை இருந்தால் உன் மாமாவோட கையை பிடிச்சிட்டு வா, இல்லை உங்கள் அண்ணனுங்க தான் பேசுனா இங்கே இருந்துக்கோன்னு சொல்லி கோமதி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. இப்போ பழனி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.